ஓம் நம சிவாய. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்குங்க, நம்மளுடைய தொழில் வளத்தையும் செல்வ வளத்தையும் பெரிய அளவில் சீரும் சிறப்புமாக செய்து கொடுக்கக்கூடிய நம்ம குலதெய்வத்தினுடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ நம்மளுக்கு அருளும் வேணும், பொருளும் வேணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க, முதல்ல நம்ம குலதெய்வத்தினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கணும். நம்ம குலதெய்வத்தினுடைய அருள் கிடைத்தால் மட்டும்தான் நம்ம தொழில், நம்ம செய்யக்கூடிய தொழிலும் பெரிய அளவில் சிறப்பாக இருக்கும், பொருளாதாரத்தில் நம்ம சிறப்பாக இருக்க முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, நம்ம குலதெய்வம் கோயிலில் போகணும். எப்போ போகணும்? பௌர்ணமி காலகட்டங்கள்லையோ, பஞ்சமி திதியிலையோ, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரமோ நட்சத்திரத்தை அன்னைக்கு, அல்லது நம்ம ஜென்ம நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம குலதெய்வம் கோயிலில் போய் நம்மளுடைய வயது எத்தனையோ அத்தனை தீபம் இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்குங்க, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம பூஜை அறையில் உட்காந்து ஒரு எலுமிச்சங்கனி வச்சு நம்ம ஜபம் பண்ணணும். அப்போ அந்த எலுமிச்சங்கனி வாங்கும் பொழுது ராஜகனியாக பார்த்து வாங்கணும். கனி வாங்கும் பொழுது கருப்பு புள்ளியெல்லாம் இல்லாமல், கனி பேரம் பேசாமல் ஒரு கனி வாங்கிட்டு வந்து தர்ப்பப்பாய் விரித்து அந்த தர்ப்பப்பாயில் விபூதி பரப்பி அந்த விபூதி மேலே இந்த எலுமிச்சங்கனியை வச்சு நம்ம குலதெய்வத்தினுடைய மந்திரத்தை ஜபிக்கணும். அல்லது சப்த கன்னிகளுடைய மந்திரங்களை ஜபிக்கணும். ஒன்று குலதெய்வ மந்திரம் ஃபஸ்ட்டு ஜபிச்சுட்டு அடுத்து சப்த கன்னிகளுடைய மந்திரத்தை நம்ம ஜபிக்கணும். எத்தனை முறைனாக்கா ஒன்பது முறை நீங்கள் நம்ம மந்திரத்தை ஜபிச்சுட்டு அதன் பிறகு இது எப்போ நம்ம செய்யணும்? படுத்து நம்ம எல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க போகிறோம் பார்த்திங்களா, அப்போ தான் இந்த மந்திரத்தை நம்ம ஜபிக்கணும். அதன் பிறகு ஜபிச்சுட்டு அந்த எலுமிச்சங்கனியை காலையில் எந்திரிச்சு எடுத்து ஒரு கேரி பேக்கில் ஒரு கவரில் போட்டு தனியாக ஒரு இடத்துல பத்திரமா வச்சிடணும். அதே மாதிரி அடுத்த நாள் ஒரு கனி வாங்கிட்டு வரணும். ஏழு நாளைக்கு ஏழு கனி வாங்கிட்டு வரணும். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கனி வாங்கிட்டு வந்து அதே மாதிரி அந்த தர்ப்பப்பாயில் விபூதி பரப்புனதில் அது மேலே வச்சு சப்த கன்னிகளுடைய மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சு முடிச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த கனி எடுத்து ஏற்கனவே முதல் நாள் ஜபிச்சது கனி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட இதையே வச்சிடணும். இது மாதிரி தொடர்ந்து ஏழு நாள் செய்யணும். எட்டாவது நாள் ஏழு கனி வாங்கிட்டு வரணும். ஏழு கனி வாங்கிட்டு வந்து அதே போல் நம்ம படுத்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் கிழக்கு முகமாக பார்த்து விபூதி விபூதி தர்ப்பப்பாயில் பரப்பி அந்த கனிகளை ஏழு கனிகளை வரிசையாக வச்சுட்டு ஒரு ஒரு கனிக்கும் ஒரு ஒரு பேர் வைக்கணும். ஒரு ஒரு கனிக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு ஏழு கனிக்கு நம்ம பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கிறோம்? சப்த கன்னிகளுடைய பேர். பிராமி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி, துர்க்கை, கௌமாரி, இது மாதிரி நம்ம ஏழு கனிகளுக்கு நம்ம பேர் வச்சிடறோம். பேர் வச்சுட்டு எந்த கனிக்கு என்ன பேர் வச்சோங்கிறத நம்ம மறந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் முதல் கனியாக பிராமி, ரெண்டாவது கனியாக வைஷ்ணவி, மூணாவது கனியாக வராகி, இந்த மாதிரி நம்ம பேரை எழுதி வச்சுக்கோங்க. வரிசையாக எழுதி வச்சுக்கிட்டு இந்த சப்த கன்னிகளுடைய மந்திரத்தை நீங்கள் அன்றைக்கி ஏழாவது நாள் மட்டும் இருபத்தி ஒரு முறை நீங்கள் ஜபிக்கணும். இருபத்தி ஒரு முறை நீங்கள் ஜபிச்சுட்டு போய் படுத்து தூங்கிடுறீங்க. காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழு கனியில் ஏதாவது ஒரு கனி ஒன்று முன்னாடியோ அல்லது பின்னாடியோ நகர்ந்திருக்கும். அப்போ எந்த கனி நகர்ந்துருக்குது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு மூணாவது கனி நகர்ந்திருக்கு அப்படின்னாக்கா மூணாவது கனி நம்ம அந்த நம்ம பேப்பரில் என்ன பேர் எழுதி வச்சுருக்கோம்? வராகின்னு நம்ம பேர் எழுதி வச்சுருக்கோமா? அப்போ நம்மளுக்கு வராகி அம்மன் நம்மளுக்கு உதவி பண்ண ரெடியாக இருக்காங்க. நம்மளுடைய கோரிக்கை ஏற்றுக்க அவங்க தயாராக இருக்காங்க. நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண அவங்க வர வர்றாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ வராகி அம்மனுடைய மந்திரத்தை நம்ம ஜபிக்க ஆரம்பிக்கிறோம். எப்போ ஜபிக்க ஆரம்பிக்கிறோம்? நேராக வராகி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். அல்லது சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நம்ம அருகில் இருக்கக்கூடிய ஏதோ வராகி அம்மன் கோயிலுக்கு போய் அங்கே நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு, சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு, நம்ம குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர்த்து பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, இது என்றைக்கு போகணும்? பஞ்சமி தேதி அன்றைக்கி நம்ம போகணும். போனோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. போயிட்டு வீட்டில் வந்து வராகியம்மன் படத்தை வச்சு வராகியம்மன் மந்திரத்தை நம்ம ஜபிக்கிறோம். ஜபிக்கும் பொழுது வராகியம்மனுடைய அருளும் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அந்த வராகியம்மன் என்ன பண்ணுவாங்க? நேராக நம்ம குலதெய்வத்துக்கிட்ட நம்மளுடைய குழந்த கஷ்டத்தை சொல்லி நம்மக்கிட்ட வந்து புலம்பி கண்ணீர் விட்டு கதறான், அதனால் அவனுக்கு தொழில் வளத்தையும் பொருளாதார வளத்தையும் குடும்பத்தினுடைய மேன்மையும் எல்லாத்தையும் நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போய் கட்டளையிடுவாங்க. அப்போ நம்ம குலதெய்வம் நம்மளுக்கு வந்து அருள் ஆசீர்வாதம் கொடுத்து நம்மளை பொருளாதாரத்தில் நல்ல நிலைமையில் மேன்மைப்படுத்தி கொடுப்பாரு. இதை செஞ்சிங்கனாக்கா கண்டிப்பாக நிச்சயமாக ஜெயிக்கலாம். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம். நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஓம் நமச்சிவாய.